Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாதத்தில் மூன்று நாட்கள் இந்த பொருட்களை பூஜை அறையில் வைத்து சிவப்பு துணியில் கட்டி வைத்தால் போதும், வற்றாத செல்வத்தை கொட்டி கொடுப்பாள் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய ஒரு ஒரு அற்புதமான மாதமாக பார்க்கப்படுகின்றது. அந்த மாதத்தில் இந்த பெருமாள் மகாலட்சுமி வழிபாடோ அல்லது பெருமாள் மகாலட்சுமியை நினைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரங்களோ மிகுந்த சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. கண்டிப்பாக இருநூறு மடங்கு உங்களுக்கு பலனை அள்ளி கொடுக்கும். அதே போல் ஒரு பரிகாரம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக நீங்கள் பூஜை அறையிலேயே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது. வந்து நிச்சயமாக அந்த மகாலட்சுமி அருளால் உங்கள் வீட்டில் பணத்தை வாரி வழங்கும். நிச்சயமாக அந்த வற்றாத செல்வத்தை கொட்டி கொடுப்பாள் மகாலட்சுமி. அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை வந்து நம்ம சொன்ன மாதிரி தொடர்ந்து அந்த மூன்று நாட்கள் உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இதை ஒரு சிகப்பு துணியில் கட்டி நீங்கள் பணம் வைக்கிற இடமோ தொழில் ஸ்தாபனத்திலேயோ வச்சாலே போதும், அந்த வற்றாத செல்வம் பெருகி கொண்டே போகும். எந்த ஒரு தடையும் த தடங்களும் இல்லாமல் மகாலட்சுமியின் அருளால். இதற்கு நம்ம வீட்டில் மகாலட்சுமி படம், பெருமாள் படம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு வந்து நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிறோங்க. இந்த பூக்கள் வ நல்ல ஒரு வாசனையான மலர்களை மகாலட்சுமிக்கு போட்டு இதை ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி, ஒரு அகல் விளக்காக இருந்தாலும் சரி, காமாட்சி விளக்காக இருந்தாலும் சரி, அந்த வெள்ளி விளக்கு வச்சுருப்பவங்க நீங்கள் வெள்ளி விளக்கில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றினால் ரொம்பவே விசேஷம். இல்லாதவங்க நீங்கள் ஒரு சாதாரண அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி இதை ஆரம்பித்தாலே போதும். காலையோ அல்லது மாலையோ உங்கள் சௌகரியப்படி இதை வந்து செய்யுங்க. அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றுமே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்கள், செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள், வற்றாத செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய பொருட்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல துளசி. துளசி அப்படின்னாலே அது பெருமாளும் மகாலட்சுமியும் அந்த துளசியில் வாசம் செய்வதாக ஐதீகம். அந்த துளசி. அடுத்ததாக பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரமும் பணத்தை ஈர்க்கக்கூடிய மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் தான். அடுத்ததாக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்கு வந்து ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இது வந்து இந்த கடைகளில் நிச்சயமாக நீங்கள் கேட்டு பாருங்கள். முழு கொட்டைப்பாக்கு, அந்த பாதி கட் பண்ணி சின்னதாக இருக்கக்கூடிய கொட்டைப்பாக்கு வாங்காதீங்க. இந்த மாதிரி முழுமையான கொட்டைப்பாக்கு தான் நம்ம வந்து இந்த ஆன்மீகத்தில் இந்த பரிகாரங்களில் பயன்படுத்த வேண்டும். இதற்கு வந்து சக்தி மிக மிக அதிகம். இதில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால் இந்த கொட்டைப்பாக்கு வந்து மூன்று எடுத்துக்கொள்ளுங்கள். துளசியிலையும் அதே மாதிரி ஒரு நாலஞ்சு அல்லது மூன்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரே ஒரு பச்சை கற்பூரம். இந்த மூன்று பொருட்களையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்லேயோ அல்லது கண்ணாடி பவுல்லையோ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பெருமாள் மகாலட்சுமிக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து வச்சுருங்க. அந்த நம்ம சொன்ன மாதிரி தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு நல்லா மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். தீப தூப ஆராதனைகள் காண்பியுங்கள்.
என் வீட்டில் என்னென்னைக்கும் வற்றாத செல்வம் பெருக வேண்டும், சகல சௌபாக்கியங்களும் பெருக வேண்டும், பதினாறு வகை செல்வங்களும் பொங்கி பெருகணும் அப்படின்னு மகாலட்சுமியையும் பெருமாளையும் வேண்டிக் கொண்டு இந்த பொருளை அந்த மூன்று பொருளையும் அங்கேயே வச்சிருங்க. ஒரு மூன்று நாட்கள் இதே மாதிரி தீபம் ஏற்றி இதே மாதிரி பூஜை செய்து வழிபாடு செஞ்சுட்டு இதை நான்காவது நாள் என்ன செய்கிறீங்கன்னா, சிகப்பு நிற துணியில் இந்த பொருட்களை வந்து எடுத்து கட்டி நீங்கள் வந்து உங்கள் பணம் வைக்கிற இடம், அது பீரோ லாக்கராக இருக்கலாம், பர்ஸாக இருக்கலாம், அல்லது தொழில் ஸ்தாபனத்தில் வச்சிங்கன்னா இன்னுமே சிறப்பான பலன் கொடுக்கும். அந்த மாதிரி தொழில் பண்ணுற இடம், இந்த மாதிரி பணம் புழங்கக்கூடிய இடம், பணம் வரக்கூடிய இடங்களில் இதை வையுங்க. இந்த மூன்று பொருட்களிலும் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுவும் இந்த மூன்று நாட்கள் பூஜை அறையில் லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணி நம்ம வந்து செய்யும் பொழுது இன்னுமே அதில் வந்து அந்த லக்ஷ்மியின் ஒரு லட்சுமி கடாட்சமும் பெருகி இருக்கும். இந்த பொருட்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புத வாய்ந்த பொருளாக மாறி இருக்கும். இதை கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி அந்த சிகப்பு துணியில் கட்டி நீங்கள் வந்து வச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் அந்த பணம் வரக்கூடிய தடைகள் தடங்கல்கள் அனைத்தும் காணாமல் போய் உங்கள் வீட்டில் செல்வம் வந்து பெருக ஆரம்பிக்கும். அந்த வற்றாத செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாள், உங்களுக்கு கொட்டி கொட்டி கொடுப்பாள் மகாலட்சுமி. இதை வந்து நீங்கள் அடிக்கடி மாற்ற தேவை கிடையாது. அடுத்த புரட்டாசி மாதத்தில் மறுபடியும் நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். இது வந்து அப்படியே தான் இருக்கும். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு முறை செஞ்சு வச்சுருங்க. அடுத்ததாக அடுத்த புரட்டாசி மாதத்தில் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த செல்வம் பெருகுவதை நீங்கள் காண முடியும். உங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் தொழில் வளர்ச்சி அதிகமாவதை, தொழிலில் லாபம் அதிகமாவதை நீங்களே உணர முடியும். இது மாதிரி பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.